Welcome to my channel online Astro Karur TV. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687.
பிரபஞ்ச பேச்சாளராக திருமதி சுலோச்சனா அவர்கள் சகோதரி வராங்க. அவங்களுடைய தலைப்பு பார்த்திங்கன்னா திருமண பொருத்தம், அதோட விதிகளை பற்றி விளக்கம் சொல்ல வராங்க. அம்மா அக்கா அவர்களை வந்து வருக வருக என வரவேற்கிறோம். வாங்கக்கா.
ஸ்ரீ லலிதாம்பிகை ஆய்வு குழுவும் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் மாதாந்திர கருத்தரங்கம் 5வது நடத்தும் மாதாந்திர கருத்தரங்கத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை கூறுகிறேன். நான் இன்று திருமண பொருத்தம் அதன் விதிகளை பற்றி பேச போகிறேன். திருமண பொருத்தம் இந்த காலத்தில் வந்து மெயினாக நிறையா பேர்த்துக்கு திருமணம் நடக்காது இருக்குது. என்ன காரணம் என்னன்னு அவங்கவுங்க பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்கள் சேர்த்ததுனாலையோ என்ன காரணத்தினாலையோ நிறையா பேர்த்துக்கு திருமணம் வந்து லேட்டாக நடக்குது. அதுக்கு அதனுடைய பரிகாரங்களும் செஞ்சு வரும்போது சீக்கிரமாக திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நான் திருமண பொருத்தத்தை பற்றி பேச உள்ளேன். திருமண பொருத்தம் வந்து 10 பொருத்தம் இருக்குது. முதல்ல 11 பொருத்தம் இருந்தது. ரெண்டாவது 10 பொருத்தம் வந்து இப்போ 5 பொருத்தம் வந்துருச்சு. 5ல் தினம், கணம், யோனி, ராசி, ரஜ்ஜு இந்த 5 மெயினாக இருந்தாலே எல்லாருமே திருமண பொருத்தத்துக்கு வந்து எடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து தினப்பொருத்தம். தினப்பொருத்தம் வந்து மணமகள் வந்து அவர்களுக்கு தினமும் பிரச்சனை இல்லாத சந்தோஷமாக இருக்கிறதுக்காக அந்த பொருத்தம் பார்க்குறாங்க. அது வந்து தினப்பொருத்தங்கிறது வந்து நட்சத்திர பொருத்தம். அப்போ நட்சத்திர பொருத்தம் பார்க்கும்போது இதுக்கு வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்னு மெயினாக அதை பார்க்குறாங்க. எப்போவுமே ஒரு திருமண பொருத்தம் பார்க்கும்போது பெண் நட்சத்திரத்திலிருந்து ஆண் நட்சத்திரத்தை பார்க்கணும். பெண் நட்சத்திரத்தில் தொடங்கி ஆண் நட்சத்திரத்தில் வரும்போது 2, 4, 6, 8, 9, 11, 13, 15, 18, 20, 24, 26 இதில் வந்து தினப்பொருத்தம் இருக்குது. அதாவது 12வது நட்சத்திரத்தில் 1ஆம் பாதமும், 14வது நட்சத்திரத்தில் 4ஆம் பாதமும், 16வது நட்சத்திரத்தில் 3வது பாதம் வந்து ஆகாது. மற்ற பாதங்கள் வந்து பொருந்து. 22வது நட்சத்திரம் வந்து வைநாசிய நட்சத்திரம். பெண் நட்சத்திரத்திலிருந்து ஆண் நட்சத்திரம் வேண்டும்போது 88வது பாதமாக வந்தால் வைநாசிக நட்சத்திரம்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து திருமணம் ஆகாது. அதே மாதிரி ஆண் நட்சத்திரத்திலிருந்து பெண் நட்சத்திரம் வரும்போதுமே 88வது வந்து வதம்னு வரும். அப்போதுமே இந்த பொருத்தத்தை வந்து நம்ம வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்புறம் 27வது நட்சத்திரத்தில் ஆண் ராசி பெண் ராசி வந்து 12ஆ வந்தாலுமே திருமண பொருத்தத்துக்கு எடுத்துக்கக்கூடாது. இப்போ ரோகிணி, திருவாதிரை, பூசம், மகம், விசாகம், அஸ்தம், திருவோணம், உத்திரட்டாதி, ரேவதி வந்து ஒரே நட்சத்திரமாக இருந்தால் உத்தமம். அஸ்வனி, கிருத்திகை, மிருகசீரிசம், புனர்பூசம், பூரம், உத்திரம், சித்திரை, அனுசம், பூராடம், உத்திராடம் வந்து மத்திமம். மற்ற நட்சத்திரங்கள் வந்து ஏக ராசியில் கிருத்திகத்திலும் பொருந்தாது. ரெண்டாவது கணப்பொருத்தம். கணப்பொருத்தம் வந்து திருமண வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக இருக்குதா, அடிப்படை குணங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்து கொள்கிறாங்களான்னு பார்க்கறதுக்கு கணப்பொருத்தம். கணப்பொருத்தம் வந்து 3 மக, தேவகணம், ராட்சச கணம், மனுஷ கணம். இப்போ 27 நட்சத்திரத்துக்கு 3 கணமும் 9 9 பிரிச்சுக்கிறோம். தேவகணம் மனுஷ கணம் வந்து மத்தியமம், ராட்சச கணம் மனுஷ கணம் வந்து ஆகாது. ஆண் ராட்சச கணம் மனுஷ கணம் வந்து ஆகாது. தேவகணம் மனுஷ கணம் வந்து மத்தியமம். ஆண் ராட்சசம் பெண் ராட்சசம் வந்து மத்தியமம். பெண்லேருந்து ஆண் ராசிக்கு 14வதாக வந்தால் அதுக்கு வந்து தோஷம் இல்லை, மற்றவை வந்து கூடாது. அதே மாதிரி மூணாவது நட்சத்திரம் மகேந்திர பொருத்தம். திருமண வாழ்க்கையில் வந்து முக்கியமான கட்டம் வந்து குழந்தை பேர், இதை பற்றி எடுத்துக்கிறது, புத்திர பாக்கியம் இதெல்லாம் எடுத்துக்கிறதுக்கு வந்து மகேந்திர பொருத்தம் வந்து அவசியமாக இருக்குது. குழந்தை பாக்கியத்தில் ஆயுள் விருத்தி, சௌபாக்கியம் போன்றவெல்லாம் தர்றது வந்து மகேந்திர தீர்க்கம். அப்போ வந்து பெண் நட்சத்திரத்தில் தொடங்கி ஆண் நட்சத்திரத்தில் 1, 4, 7, 10, 13, 16, 19, 22, 25 வந்தால் மகேந்திர பொருத்தம் உண்டு. அதுக்கு வந்து இதன் பலன் வந்து ஆயுள் விருத்தி ஆகும். ஸ்ரீ தீர்க்கம் திருமணமாகும் பெண்களுக்கு வந்து வாழ்நாள் முழுவதுமே தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு நிறையா எல்லாருமே ஆசைப்படுவாங்க. அப்போ வந்து அந்த தீர்க்க சுமங்கலியாக இருக்க வந்து இந்த பொருத்தம் வந்து பார்க்குறோம். இது வந்து செல்வம் சொல்வாக்கு எல்லாம் தர்றது வந்து இந்த பொருத்தம். திருமண வாழ்க்கையில் வந்து நீண்ட காலம் நீடிக்க வந்து ஸ்ரீ தீர்க்கம் வந்து பொருத்தமாகும். அப்புறம் மேலும் பெண்ணின் ஆயுள் மற்றும் ஆரோக்கியம் ஆணின் நட்சத்திரத்தை வைத்து எப்படி மாறுபடுறதுன்னு பொருத்தம் பார்க்குறதுமே இந்த நட்சத்திரம்தான். பெண் நட்சத்திரத்தில் தொடங்கி எண்ணும்போது ஆண் நட்சத்திரம் 13க்கு மேலான உத்தமம், 7க்கு மேலான மத்திமம். அடுத்தது அஞ்சாவது யோனி பொருத்தம். யோனி பொருத்தம் வந்து சரியாக இருக்கணும் தம்பதிகளுக்கு. அப்போ தான் தாம்பத்திய உறவில் வந்து நல்ல மன நிறைவாகவும் நீடித்த தன்மையும் நிறைந்திருக்கு. யோனி பொருத்தம் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். 27வது நட்சத்திரத்தில் 27 நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு மிருகம் உண்டு. அதன் அடிப்படையில் பொருத்தமானது என்று பார்க்கப்படுது. அப்போ ஆண் நட்சத்திரக்கிடையே பகை மிருகங்கள் வந்தால் அது நல்ல பொருத்தமாகும்.
இல்லாமல் இருந்தால் அது நல்ல பொருத்தமாகும். ஒரே யோனினா உத்தமம், வேறு யோனினா மத்திமம், பகை யோனினா அதர்மம். அடுத்தது ராசி பொருத்தம். ஆண் பெண் இருவருக்குமே நல்ல உறவு நீடிப்பதற்கு, தம்பதிகள் வந்து இருவருமே புரிந்து கொள்வதற்கு ராசி பொருத்தம் வந்து பார்க்கப்படுகிறது. பெண் பிறந்த ராசியை பொறுத்து ஆண் பிறந்த ராசியை பொறுத்துமே வந்து பார்க்கப்படுகிறது. அப்போ பெண் ராசிக்கு வந்து பெண் ராசியும் ஆண் ராசியும் ஒரே ராசியானால் ஆண் ராசி 6க்கு மேல் இருந்தால் உத்தமம். பெண் ராசிக்கு வந்து ஆண் ராசிக்கு 3 4 மத்தியமா, 2 5 6 வந்து அதர்மம், 8வது வந்து பொருந்தாது. இப்போ பெண் ராசி வந்து மேசம், கன்னி வந்து ஆண் ராசியாக இருந்ததுன்னா சுபசஷ்டாசகம். அதே மாதிரி மிதுனம் விருச்சிகமாக இருந்தாலுமே சுபசஷ்டாசகம், சிம்மம் மகரமாக இருந்தாலுமே சுபசஷ்டாசகம், துலாம் மீனமுமே சுபசஷ்டாசகம், தனுசு ரிஷபமுமே சுபசஷ்டாசகம், கும்பம் கடகம் வந்து சுபசஷ்டாசகம். ராசி அதிபதி பொருத்தம். இப்போ ஒருத்தர் வந்து நம்ம திருமணத்தப்ப வாழையடி வாழையாக வம்சம் வளரணும் அப்படின்னா பெரியவர்கள் வந்து வாழ்த்தும்போது அப்படி வம்சம் உயர்வாக இருக்கும்போது ராசி அதிபதி பொருத்தத்தை மெயினாக பார்ப்பாங்க. அது வந்து கிரக நிலைகள் வந்து பகையில் இருக்குதா, சமத்தில் இருக்குதா, நட்பில் இருக்குதான்னு ஆராய்ஞ்சு பார்த்து இந்த பொருத்தத்தை பார்க்கணும். இப்போ ஆண் பெண் ராசிகள்னால் நட்பு சமம்னா பொருந்தும் உத்தமம், பகை நட்புனா மத்திமம், சமம் பகைனா பொருந்தாது. வசிய பொருத்தம். திருமண பொருத்தங்களில் வந்து வாழ்க்கை முழுக்க இணக்கமாகவும் அன்போடும் இருப்பார்கள்னா இருவருமே அடிக்கடி கருத்து வேறுபாடும் இல்லாமல் நிம்மதியாக வாழணும்னு இருந்தானா இந்த பொருத்தம் வந்து அவசியமாக பார்க்குறாங்க. பெண் ராசிக்கு ஆண் ராசி வசியமானால் உத்தமம், ஆண் ராசிக்கு பெண் ராசி மத்தியமம், வசியம் இல்லாட்டி பொருந்தாது. அடுத்தது 9வது வந்து ரஜ்ஜு பொருத்தம். 10 பொருத்தங்களில் மிக முக்கியமானது ரஜ்ஜு பொருத்தம். மணமக்களுக்கு ரஜ்ஜு தட்டுதுன்னா அது வந்து அவர்களுக்கு ஆபத்து. அதனால் அந்த ரஜ்ஜு பொருத்தம் வந்து மிகவும் அவசியமாக பார்க்க வேண்டும். அதில் வந்து சிரசு ரஜ்ஜு, கழுத்து ரஜ்ஜு, உதர ரஜ்ஜு, தொடை ரஜ்ஜு, பாத ரஜ்ஜுன்னு 5 இருக்குது. ஆண் பெண் ஒரே ரஜ்ஜாக இருந்தால் இருவருமே நலமோடு வாழ்வார்கள். இருபது ரஜ்ஜும் ஒரே ரஜ்ஜில் அமைந்து ஒன்று ஆரோகணம், மற்றொன்று அவரோகணமாக இருந்தாலுமே உத்தமம். ஆனால் 20 நட்சத்திரம் ஒரே ரஜ்ஜாக அமைந்து இரண்டுமே அவரோகணமாக இருந்தால் ரஜ்ஜு தட்டும். அடுத்தது வேதை பொருத்தம். திருமண தம்பதிகள் வந்து கஷ்டம் இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இந்த வந்து வதை பொருத்தத்தை பார்க்கணும். இது வந்து கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருப்பாங்க, ஒரு சில நாள் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டாங்க. அதனால் இந்த பொருத்தம் மட்டும் ரெண்டு பேர்த்துக்கிடையே நல்லா இருந்தால் மட்டும் வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. இதில் வந்து அஸ்வினி கேட்டைக்கு வந்து அஸ்வினி கேட்டை வந்து ஆகாது, பரணி அனுசம் ஆகாது, கிருத்திகை விசாகம் ஆகாது, ரோகிணி சுவாதி ஆகாது, திருவாதிரை திருவோணம் ஆகாது, புனர்பூசம் உத்திராடம் ஆகாது, பூசம் பூராடம் வந்து ஆகாது, ஆயில்யம் மூலம் ஆகாது, மகம் ரேவதி ஆகாது, பூரம் உத்திராட்டாதி ஆகாது, உத்திரம் பூரட்டாதி ஆகாது, அப்புறம் அஸ்தம் சதயம் ஆகாது. ஒன்றுக்கு ஒன்று வேதையாக இருந்ததுன்னா அது வந்து பிரச்சனைகள் கவலைகள் கொடுக்கும். அடுத்தது கடைசியாக நாடி பொருத்தம். ஆண் பெண் இருவருக்குமே மத்திய நாடியானால் ஆணுக்கு பார்ச்சுவ நாடியானாலும் பெண்ணுக்கு ஆகாது. ஆண் பெண் இருவருக்கும் சமான நாடியானால் வெவ்வேறு நாடியானாலும் உத்தமம். ஆண் பெண் இருவரது நட்சத்திரங்களும் அமையுமானால் ஒரே நாடியானாலும் தோஷமில்லை. கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், மகம், அஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், திருவோணம், இந்த ரேவதி, இந்த 10 நட்சத்திரங்களுக்குமே இதாக இருக்குது. அப்போ இந்த இத்தனை பொருத்தங்கள் 10 பொருத்தங்கள் பார்த்துமே குறைந்தபட்சம் வந்து 5 பொருத்தனாலும் இருக்கணும். அப்போ வந்து ஆண் பெண் இருவர் ஜாதகத்துலேயும் 2, 5 எல்லா பொருத்தம் 10 இருந்தாலுமே கட்ட பொருத்தத்தை மெயினாக பார்க்கணும். அதில் வந்து 2, 5, 7, 8, 9 பாவங்கள் வந்து நல்லா இருக்கணும். ரெண்டாம் பாவம் வந்து குடும்பம், தனம், வாக்கு. அப்போ குடும்பம் நல்லா அமையணும், பொருளாதாரம் இருக்கணும். அதனால் ரெண்டாம் இடம் நல்லா இருக்கணும். சப்போஸ் யாரோ ஒருத்தருக்கு நல்லா இல்லைனாலும் ஒருத்தருக்குனாலும் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் திருமணம் செய்யணும், இல்லாட்டி சிரமம். ரெண்டாவது புத்திர பாக்கியத்துக்கு ஆணுக்கு வந்து 5ஆம் இடமும் பெண்ணுக்கு வந்து 9ஆம் இடம் பார்க்கணும். அப்புறம் 5ஆம் இடம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், பெண்ணுக்கு வந்து 9. சப்போஸ் ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஏதோ இது இல்லைன்னா அவங்க 2 பேர்த்துக்குமே அந்த பொருத்தம் இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம். அதே மாதிரி குரு பகவான் வந்து நல்லா இருக்கிறாரான்னு பார்த்துக்கோணும். 2 பேர்த்துக்குமே 2ஆம் இடம் வந்து 5ஆம் இடம் இந்த 5 வந்து நல்லா இருக்கணும். அப்புறம் 7 குடையவன் வந்து 6, 8 வந்து மறையக்கூடாது, அல்லது மறையக்கூடாது, நீசமாகக்கூடாது. ஒருவர் ஜாதகத்தில் 2ஆம் அதிபதியோ 7ஆம் அதிபதியோ பலவீனமாக இருந்தால் அடுத்தவருடைய ஜாதகத்தில் வந்து 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் பலமாக இருக்கிறத பார்த்து பொருத்தோணும். 7ஆம் இடம் பார்வையாலேயோ ஆதிபத்தியத்தாலேயோ ஸ்தான பலத்தாலேயோ நன்றாக இருந்தால் தான் அவர்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. ஒருவருடைய ஜாதகத்தில் 7ஆம் அதிபதியோ 2ஆம் அதிபதியோ 6, 8, 12 மறைஞ்சிருந்தால் மற்றவருடைய ஜாதகத்தில் 7ஆம் அதிபதியோ 2ஆம் அதிபதியோ 6, 8, 12 மறைஞ்சிருக்கக்கூடாது. யாரோ ஒருத்தருக்கு மறைஞ்சிருந்தாலுமே ஒருத்தருக்கு நன்றாக இருந்தால் தான் சேர்க்கணும், இல்லாட்டி சிரமம். பெண்ணிற்கு 8ஆம் இடம் வந்து மாங்கல்யஸ்தானம். அப்போ வந்து மாங்கல்யம் வந்து பலமான் வாய்ந்ததாக இருக்கணும். அப்புறம் ரெண்டாவது ராகுகேது ஜாதகம், செவ்வாய் ஜோத தாசகம் ஜாதகம் இந்த பெண்ணிற்கு அப்படியே இருக்கணும். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்குமே இப்போதைக்கு எல்லாம் மெயினாக எல்லாம் ராகுகேதை பற்றி தான் எல்லாருமே கேட்குறாங்க. அதனால் ராகுகேது வந்து இருக்கிற மாதிரி ஜாதகத்தை பொருத்தணும். ரெண்டு பேர்த்துக்குமே 2, 7க்கு சம்மந்தப்பட்ட அல்லது 5, 9 சம்மந்தப்பட்ட குருபலன் இருக்கும்போது திருமணம் செய்கிறது வந்து சிறப்பு. இரட்டைப்படை வருடத்தில் வந்து திருமணம் செய்யக்கூடாது. ஆணுக்கோ பெண்ணுக்கோ இரட்டைப்படை இருக்கும்போது திருமணம் செய்யக்கூடாது. திருமணம் வந்து புத்திரபாக்கியம் சார்ந்த ஒரு விஷயம். இருவருக்குமே புத்திரபாக்கியம் இருக்கிறதான்னு ஆராய்ஞ்சு தான் செய்யணும். திருமணம் செய்யும்போது கேது திசை வந்து நடக்கக்கூடாது. அப்போ கேது திசை நடந்ததுன்னா ஏதோ ஒரு பிரிவினையை கொடுக்கு அல்லது பிரச்சனையை கொடுக்கு. அப்புறம் திரிகோணாதிபதி திசை வந்து 5, 7, 9 நடந்ததுன்னா செய்யலாம். காதல் திருமணத்துக்கு வந்து பொருத்தம் பார்க்க வேண்டியதில்லை, மன பொருத்தம் பார்த்தாலே போதும். 10 பொருத்தத்தில் திருமணத்துக்கு வந்து 20% வந்து 10 பொருத்தம், 80% வந்து கட்ட பொருத்தத்தை பார்த்தா தான் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. அப்புறம் ரெண்டு பேர் ஜாதகத்துலேயுமே சூரியன் செவ்வாய் சேரக்கூடாது, அம்சத்துலேயும் சேரக்கூடாது, ராசிலையும் சேரக்கூடாது. அதே மாதிரி சந்திரன் கேது இணைவு இருந்தாலுமே பிரிவினை கொஞ்சம் கொடுக்கறக்கு இருக்குது. அப்புறம் 2, 7 வந்து சனி பகவான் இருந்தாலுமே திருமணம் செய்கிறதுக்கு லேட்டாக தான் ஆகும். அப்போ இவை எல்லாமே திருமணத்துக்கு வந்து தாமதத்தை கொடுக்கு. ஏழரை சனி வருது, அஷ்டம சனி வருது, அதனால் திருமணம் செய்ய வேண்டாம், நாம் வந்து எதிர்பார்க்க வேண்டாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருமணம் செய்யலாம். ஏன்னா மெயினாக ஜென்ம மாதம் கிழமை நட்சத்திரம் இதில் தான் வந்து திருமணம் செய்யக்கூடாது. பொருத்தம் பார்க்கும்போது தற்காலத்தை விட இப்போ இருக்கிற நிலைமையை விட பிற்காலத்தில் வந்து அவங்க வந்து வீடு வாங்கிறது, வீடு வண்டி, திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்குது, இதையெல்லாம் இருக்குதான்னு பார்த்து தசாபுத்தி பாவங்களையும் பார்த்து இவர்களின் வாழ்க்கையை திருமணம் பண்ண எந்த காரணத்தை கொண்டும் அசுப திசை நடக்கும்போது திசையில் திருமணம் செய்யக்கூடாது. இது எல்லாமே பார்த்து செய்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. நன்றி. எனக்கு பேச வாய்ப்பளித்த திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் இந்த கருத்தரங்கத்திற்கு அனைவருக்கும் நன்றி கூறி வணக்கத்தை தெரிவிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். என் பெயர் சுலோச்சனா. என்னுடைய ஃபோன் நம்பர் 9944174745. வணக்கம்.
வாழ்த்துக்கள்க்கா. இருங்கக்கா. அதாவது திருமண பொருத்தம் எப்படியெல்லாம் இணைக்கலாம் அப்படின்னு அனுபவம் தான் பேசும். இப்போ அவங்களுக்கு போன வாரம் தான் 70வது வயது பீமரத சாந்தி திருமண விழா நடந்துச்சு. நாங்கள்லாம் சென்றிருந்தோம். மணமக்களை வாழ்த்தி ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தோம். அப்போ இந்த திருமண பொருத்தத்தில் இத்தனை விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னு மிக அழகாக சிறப்பாக நம்மளுக்கு சொன்னாங்க. அக்கா சுலக்ஷனா அக்கா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நமது திருப்பூர் சகோதரி சார்பில் அவங்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ஐயா சுந்தரராஜ பெருமாள் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்வார். அக்கா ஐயா அங்கே நின்றுக்கோங்க, அது கார்னராக இருக்குது. வாங்க, அப்படி கூட.